யாருக்கெல்லாம் சிறுநீரக கல் உருவாகும்? நாம் குடிக்கிற தண்ணியிலையும் சாப்பிடும் உணவிலும் கால்சியம், பாஸ்பேட், ஆக்சலேட், யூரியா என பல தாது உப்புகள் இருக்குது. பொதுவாக உணவு செரிமானமான பிறகு இவை எல்லாமே சிறுநீரில் வெளியேறிடும். சில சமயங்களில் இவற்றோட அளவு ரத்தத்தில் அதிகமாகும் போது சிறுநீரில் வெளியேறுவதற்கு இதெல்லாம் சிரமப்படும். அப்போ சிறுநீரகம், சிறுநீரக குழாய், சிறுநீர் பை ஆகிய இடங்களில் இந்த உப்புகள் படிகம் போல படிஞ்சு கல் போல திரளும். சிறு கடுகு அளவில் ஆரம்பித்து பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு இந்த கல் வளர்ந்துடும். அதுதான் சிறுநீரக கல். இது யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். பொதுவாக பெண்களை விட ஆண்களுக்கே இது அதிக அளவில் வருது. சிறுநீரக கல் தோன்றுவதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா அதிகமாக வெயிலில் அலையிறவங்களுக்கும் வெயில்லையே தொடர்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறுநீரக கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போதுமான அளவு தண்ணி குடிக்காதவங்களுக்கும் சிறுநீரக கல் உருவாகும். உடலில் ஏற்படும் நீர் வறட்சி காரணமாகவும் சிறுநீரக கல் தோன்றும். உப்பு, மசாலா மிகுந்த உணவு வகைகளை அடிக்கடி சாப்பிட்றது காரணமாகவும் சிறுநீரக கல் ஏற்படும். சிறுநீரக பாதையில் நோய் தொற்று ஏற்பட்டாலும் இவை உருவாகும். நாம் சாப்பிட்ற சாப்பாட்லேயும் குடிக்கிற தண்ணியிலும் கால்சியம் குளோரைடு மிகுதியாக இருந்தாலும் சிறுநீரக கல் உருவாகும். சில பேர் சிறுநீர் கழிக்கிறத சூழ்நிலை கருதி தள்ளி போடுவாங்க. இதை மாதிரி பழக்கத்தின் காரணமாகவும் சிறுநீரக கல் உருவாகும். பேராதைராய்டு ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறது காரணமாகவும் சிறுநீரக கல் உருவாகும். புராஸ்டேட் சுரப்பி வீக்கம் உள்ளவங்களுக்கும் சிறுநீரக கல் உருவாக வாய்ப்பு அதிகம். உடல் பருமன் கூட சிறுநீரக கல் தோன்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக கொடுக்குது. பரம்பரையின் காரணமாகவும் சிறுநீரக கல் உருவாவதற்கு வாய்ப்பு அதிகம். சிறுநீரக பாதையில் உருவாகும் கல் முதல்ல சிறுநீர் ஓட்டத்தை தடை செய்யும். இதன் விளைவா சிறுநீரகத்திலோ சிறுநீர் பையிலோ சிறுநீர் தேங்கும். இந்த செயலானது சிறுநீரகத்துக்கு பின் அழுத்தத்தை கொடுக்கும். இதன் காரணமாக சிறுநீரகம் வீங்கும். இது ஆரம்பத்திலேயே கவனிக்காட்டா சிறுநீரகம் பழுதாகி பின்னர் செயலிழந்து உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.